வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் வச்சு ரவையையும் ரவையையும் சேமியாவையும் சம அளவில் வச்சு ஒரு கிச்சடி ஒன்று செய்ய போகிறோம். ரவை சேமியா வச்சு ஒரு கிச்சடி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்ப்போம். நறுக்கி வச்ச கேரட்டு, பொடியாக நறுக்கின கேரட்டு, பொடியாக நறுக்கின பீன்ஸு, பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின பூண்டு பூண்டு அப்புறம் வந்து கேரட்டு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை நல்லா கழுவி உருவி வச்சுக்கிற கருவேப்பிலை, அப்புறம் வந்து இது கொத்தமல்லி, அப்புறம் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம வந்து ரவை ரவை இதை வச்சு வந்து ஒரு கிச்சடி செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து ஒரு கடாய் வச்சுக்கின்னு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கிட்டு கடுகு போட்டுக்கிட்டு கொஞ்சமாக உளுந்து போட்டுக்கிட்டு கொஞ்சமாக கட கடலப்பருப்பும் போட்டுக்கணும். கடுகு வெடிக்கிட்டோன்னு கடலப்பருப்பு போடணும். ஆ இப்போ வந்து நம்ம வந்து கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கடலப்பருப்பு போட்டுட்டு கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம், கிராம்பு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் இது வெடிக்கிட்டோன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காயாக போட வேண்டியது தான். ஒரு ஒரு காயாக போடணும். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டு தக்காளியை லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். காய்கறிலாம் அப்போ தான் நல்லா வதங்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டாலே சட்டுன்னு வதங்க ஆரம்பிச்சிடும். இப்போ உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிக்குவோம். இப்போ வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அப்படியே வதங்கட்டும்னு சொல்லிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு தண்ணி ஊற்றிடுவோம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்ற வேண்டியது தான். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதித்ததும் ஃபஸ்ட்டு ரவையை போடணும், ரெண்டாவது சேமியாவை போடணும். இப்போ வந்து நல்லா தண்ணி பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னுட்டு, நல்லா ஓலை மாதிரி கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அப்படியே ரவையை வந்து தூணாப்பில் கொட்டணும், அப்படியே கிளறிக்கினே. இப்போ தான் கட்டி பிடிக்காது. இப்போ கொட்டிட்டோங்களா ரவையை. இப்போ இந்த மாதிரி ரவை வந்து கொஞ்சம் இப்படி ஒரு கொதி கொதிக்கிட்டோன்னே உடனே சேமியாவும் கொட்டிடுவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம சேமியாவும் போட்டுக்குவோம். இப்போ இந்த ஸ்டேஜில் பாருங்கள், ரெண்டும் ரவையும் வெந்துருச்சு, நல்லா சேமியாவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா இப்படி கிளறி விட்டுனே இருந்தோம்னா நல்லா வெந்து போச்சு. பாருங்க, நல்லா வெந்துருக்குது. இது மாதிரி கொஞ்சம் நல்லா வெந்திருக்கணும். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா ஒரு பிரியாணி டேஸ்ட் மாதிரி இருக்கும். இதுமாரி சாப்பிடுங்க செஞ்சு. நன்றி, வணக்கம்.
இப்போ பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு நல்லா. இதை மாதிரி வந்து சேமியாவையும் நம்ம ஜவ்வரிசியும் சேர்ந்து சாப்பிடக்குள்ள ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்கும். இதேமாரியே செய்யுங்க. இது நல்லா பிரியாணி டேஸ்ட்டு வரும். இதில் வந்து பெருஞ்சீரகம் நம்ம பட்டைலாம் போட்டிருக்கோம், கிராம்புலாம் போட்டிருக்கோம். அதே நேரத்தில் வந்து இஞ்சி பூண்டு எல்லாம் நறுக்கி போட்டதால் நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.